மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய கடைசி வார்த்தையாக, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இந்த வசனத்திலும் இரண்டு காரியங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். அதிலே முதல் காரியமாக, நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடர பண்ணுகிற தேவன். நன்மையும் கிருபை நம்மை எப்போதும் பின்தொடர பண்ணுகிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். எரேமியா 31ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனம், என் ஜனங்கள் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். நன்மையை தருகிறவர் எப்படி தருகிறாராம்? திருப்தியாய் நிறைவாய் தருகிற தேவனாய் இருக்கிறார். 5 அப்பங்கள் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து சாப்பிட்டு திருப்தி அடைந்து அநேக கூடைகளிலே அதை நிரப்பினார்கள் என்று பார்க்கிறோம். கற்சாடிகளிலே இருந்த தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி முன்பு இல்லாத ஒரு சுவையை அதன் மேலே வரப்பண்ணி ஜனங்கள் எல்லோரும் திருப்தியோடு கடந்து செல்லும்படி கர்த்தர் நன்மையை செய்தார். யாருக்கு அந்த நன்மை கிடைக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைப்படாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நன்மை குறைப்படாது. 31ஆம் சங்கீதத்திலே 19ஆம் வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கு, மனுபுத்திரன் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பயந்தவர்களுக்கு, தெய்வ பயம் உள்ளவர்களுக்கும் அந்த தெய்வத்தின் மேல் முழு நம்பிக்கையாயிருக்கிறவர்கள் நன்மையை காண்கிறார்கள். குறையில்லாத நன்மை.
திருப்தியாய் நிறைவாய் நம்மை அவருடைய நன்மை தொடர்ந்து வருகிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனிடத்தில் இந்த நன்மை புறப்பட்டு வரும், புறப்பட்டு வரும். நன்மை இன்னதென்று உனக்கு அவர் அறிவித்திருக்கிறாரே. வேதம் சொல்லுகிறது, மீகா 6ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்திலே, மனுஷனே நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறாரே, நீ நியாயம் செய்து அவருடைய இரக்கத்தை சிநேகித்தவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது இல்லாமல் வேறு எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? உனக்கு நன்மை செய்வதற்கு, உன்னை நன்மையினால் திருப்தியாக்குவதற்கு அவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீ நியாயம் செய்து நீ அவருக்கு முன்பாய் மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும் என்பதையே அவர் உன்னிடத்திலே எதிர்பார்க்கிறார். வேறு எதை உன்னிடத்திலே எதிர்பார்க்கிறார்? பணத்தை கேட்டாரா? உன் சொத்தை கேட்டாரா? உன் உடைமைகளை கேட்டாரா? உன் நகையை கேட்டாரா? இல்ல பிரியமானவர்களே, நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறார். நன்மை எது, தீமை எது, நியாயம் எது, அநியாயம் எது என்கிறதை அறிவித்திருக்கிறார். உனக்கு நன்மை கிடைக்க வேண்டுமானால், நன்மையான காரியங்களை நீ காண வேண்டுமானால் அவரை தேடு, அவரை தேடுங்கள், அவரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள், அவருடைய திருமுன்னே தாழ்மையாய் பணிவாய் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அவரிடத்திலிருந்து நன்மையும் உன்னை பின்தொடரும், கிருபையும். நன்மை வரும்போது கூடவே கிருபையும் வரும். கிருபை இல்லாமல் நன்மை இல்லை, நன்மை இல்லாமல் கிருபை, ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இல்லை. அவருடைய கிருபையினால் தான் நன்மை கிடைக்கிறது. யாரிடத்திலிருந்து நன்மை கிடைக்கிறது? தேவனிடத்திலிருந்து. இந்த நன்மை கிடைப்பதற்கு அவருடைய கிருபை, அவருடைய தயவு எப்போதும் வேண்டியதாய். எனவே அந்த இரண்டும் உன்னை பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் அவரை தேடுங்கள், அவரிடத்தில் நம்பிக்கையாய் திருமுன்னே தாழ்மையாகிறீர்கள். நிச்சயம் உங்களை கர்த்தர் நடத்துவார், திருப்தியாக்குவார், திருப்தியாக்குவார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியாக உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற நன்மையும் கிருபையும் எங்களை தொடரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீடித்த நாட்களாய் ஆண்டவரே நீ நிலைத்திருக்க என் தேவன் உதவி செய்வீராக. நன்மை கிருபை எங்களை பின்தொடரட்டும் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடுகிறவர்களாய் ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் ஆண்டவரே, அப்பா மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய், தாழ்மை உள்ளவர்களாய் எங்களை எப்போது நீர் ஆண்டவரே சோத்திர வைக்க வேண்டும் என்று செபிக்கிறேன் அப்பா. சமுதாயத்தில் ஆண்டவருக்கு பிரியமானவர்களை நாங்கள் அப்பா எல்லாவற்றிலும் ஆண்டவரே சோத்திர அப்பா சிந்தையாயிருக்க வேண்டுமே. பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தரும். நீரே எங்கள் தேவன். உம்முடைய நல்ல தூய ஆவியானவர் எங்களை செம்மையான வழியிலே நடத்துவீராக. நீர் விரும்புகிற உம்முடைய நல்ல பாதைகளை நாள்தோறும் எங்களுக்கு காண்பித்த அந்த வழியாக எங்களை நீர் நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.